ஏப்ரல் 15 அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ணா சீரியலில் இவ்வளோ நாளாக ஃபைட் சீனாக போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ தான் காதலாக ரொமான்டிக்காக வந்து ரொம்ப சூப்பராக வந்து போய்கிட்டு இருக்குது. அதுலேயும் நம்ம பரணி வந்து எப்படியாவது சண்முகத்துடைய மனசை மாற்றி நம்ம அப்பா அம்மா நினைக்கிற மாதிரி சண்முகம் இல்லை, இந்த டாக்டர் பரணிக்கு ஏற்ற புருஷன் இந்த சண்முகம் தான் அப்படின்னு எல்லாருமே வாயில கையை வச்சு சொல்லுற அளவுக்கு சண்முகத்துடைய முன்னேற்றத்துக்கு முழுசா உறுதுணையாக நிற்க போகிறாங்க நம்ம பரணி. சீக்கிரமாகவே ஒரு ஹீரோ மாதிரி இந்த ஊரு முழுக்க சுற்றி வரணும். அதுக்கு இவனை முழுசாவே மாற்றணும். ஃபர்ஸ்ட் இவன் ட்ரெஸ்ஸில் இருந்து, இவன் சாப்பிட்ற சாப்பாட்டில் இருந்து, இவன் நடவோட பாவனை எல்லாத்தையுமே மாற்றினோம்னாவே போதும். மற்றபடி இவன்கிட்ட இருக்குது நல்ல குணம், அள்ளி அள்ளி கொடுத்தாலும் தீரவே தீராது இவன்கிட்ட இருக்கிற நல்ல குணம். அதெல்லாம் நம்ம மாற்ற வேண்டாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங்கை வந்து இவனுக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதனால் பரணி போயிட்டு சனியன்ட்டு, இங்கே பாரு சனியா, இன்னைக்கு சண்முகம் வந்துட்டு வேடி சட்டை கட்டக்கூடாது, அவன் வந்து ஃபேண்ட் சட்டை தான் போடணும், அதை நீ தான் சொல்லணும், ஏன்னா டாக்டர் புருஷனாக இருக்கிறவன் இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிருங்க. அப்போ தான் நீங்கள் சொன்னால் மட்டும்தான் அவன் கேட்பான். ஏன்னா பஞ்சாயத்துலேருந்து உங்களை அனுப்பி வச்சிருக்கிறாங்கல்ல, அதை வச்சு நீங்கள் அவனை ஆட்டம் காட்டுங்க அப்படின்னு பரணி வந்து சனியனுக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. இவ்வளோதானே பரணி பாப்பா, உன் ஆசையை நான் நிறைவேற்றி வைக்க மாட்டானா, இன்னைக்கு பாரு அந்த சண்முகத்தை என்ன பண்ணுறேன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய்யா சண்முகம், என்ன இந்நேரத்தில் கிளம்பிட்ட அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்டா வீட்லேயே இருக்கணுமா, வேலை வெட்டியெல்லாம் இல்லையா, இது கூட சொல்லியிருக்கிறாங்களா பஞ்சாயத்தில் சண்முகம் வேலை வெட்டிக்கெல்லாம் போகக்கூடாது, வீட்டுக்குள்ளேயே இருக்கணும்னு அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் இல்லை, வேலைக்கு போகிற சரி, என்ன இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு போறியா, ஏன்டா இத்தனை நாளாக நான் இந்த மாதிரி தானே ட்ரெஸ் பண்ணிட்டு போடுறேன், உன் கண்ணு என்ன அவுஞ்சா போச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போல்லாம் அவுஞ்சு போகலை, இப்போவும் அவுஞ்சு போகலை, நல்லா தான் தெரியுது. இதுக்கப்புறமா ஒரு டாக்டர் புருஷன் எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி இருக்கணும், நீ உள்ளுக்குள்ளே போய் முதல்ல ஃபேண்டு சட்டையை போட்டுட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஃபேண்டு சட்டையா, இதுக்கு முன்னாடி நான் அதை போட்டதும் இல்லை பார்த்ததும் இல்லை, என்னைய போய் இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட சொல்கிற அப்படிங்கிறாங்க. என்னாலலாம் ஃபேண்டு சட்டை போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒயிட் அண்ட் ஒயிட்டில் கையில வர்றாங்க, வேஷ்டி சட்டையில் வர்றாங்க மாப்பிள்ளை கோலத்தில். சரி இன்னைக்கு போதும், ஃபுல்லாத்தையும் ஒரே நாளில் சேஞ்ச் பண்ண முடியாது அப்படின்ட்டு பரணிக்கு வந்து சாப்பாடை ஊட்டி விடணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னால் முடியாது, டேய் இன்னைக்கு நீ ஊட்டி விட்டாதான் நான் சாப்பிடுவேனே அப்படின்னு பரணியும் பிடிவாதம் பிடிக்கிறதுனால சண்முகம் வந்துட்டு பரணிக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி விட ஆரம்பிக்கிறாங்க. இவங்களுடைய லவ் ஸ்டோரி ரொம்பவே ரொமான்டிக்காக வந்து போய்கிட்டு இருக்குது. இன்னும் எவ்வளோ தூரம் சூப்பராக போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.